இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகை தரும் தமிழக முதல்வரை வரவேற்க நடந்த சிறப்பு செயல்வீரர் கூட்டம். ராமநாதபுரம் மாவட்ட திமுக சார்பில் இருபத்தொன்பதாம் தேதி வருகை தரும் தமிழக முதல்வரை வரவேற்பது குறித்து நடந்த சிறப்பு செயல்வீரர் கூட்டத்தை மாவட்ட அவை தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோர் முன்னிலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கட்சி நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் பல வழிகாட்டுதல்களை கூறினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமான பேர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அமமுகவில் இருந்து ஏராளமான கட்சி நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு அமைச்சர்கள் முன்னிலையில் சால்வை அணிவித்து வரவேற்றனர். வணக்கம்.
அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் எட்டு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளும் இரண்டு நிகழ்ச்சிகளிலும் சென்றுவிட்டதையும் அன்றைய தினம் வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொள்பவர்கள் மாலை மூணு முப்பது மணிக்குள் பார்த்திபனூர் வருகை தரும் வகையிலும் ராமநாதபுரம்
ஒன்பதாம் தேதி நம்முடைய மண்ணிற்கு வர இருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொள்ள நிர்வாகிகளை அரவணைத்து வழிநடத்தி, அது மட்டுமல்லாமல் இந்த மாவட்ட கழகம் எழுச்சியோடு நடைபெறுவதற்கு உற்ற துணையாக இருக்கக்கூடிய எனது மரியாதைக்குரிய அத்தான் மாண்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, கழகத் தலைவருடைய நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்களை நாம் எவ்வாறு வழிநடைப்படுத்த
எல்லோரையும் அரவணைத்து செல்கின்றோம். யாரையும் வித்தியாசமாக பார்ப்பது கிடையாது. அதுதான் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே நம்முடைய கட்சி என்பது ஒரு கொள்கையின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற நிறைய போட்டு தஞ்சப்பூர்லேருந்து கொண்டு வரோம். அடுத்த மாதம் உங்களுக்கு எல்லா தொகுதிகளையும் தண்ணி கொடுத்துருவாங்க. ராமநாதபுரம் மாத்திரம் இந்த நேஷனல் ஹைவேஸ் பா பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது, அதில் சரி பண்ணி கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க.
எங்களுக்கு வயதாகிவிட்டது, அடுத்த தேர்தலிற்கு நாங்கள் நிற்கிறோமோ இல்லையோ என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர் நான் நிற்கிறேனா, எனக்கு வயதாகிவிட்டது அல்லது நான் நிற்கிறேனா என்று சொல்லவில்லை. நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம், எனக்கு வயதாகிவிட்டது நான் நிற்பேனா என்று அவர் சொல்லவில்லை. எங்களுக்கு வயதாகிவிட்டது நாங்கள் நிற்போமா என்று அவர்கள் சொன்னதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அவர் ஒரு சொலவடைக்காக சொன்னாரே ஒழிய அவரை ஆளை பார்த்தாலும் சரி, அவருடைய செயல்பாட்டை பார்த்தாலும் சரி, அவருக்கு வயசே ஆகாத ஒருவராக அவர் இருக்கிறார். முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், கழகத்திற்கு மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரை நாம் வரவேற்று மகிழ்கிறோம். அதே போல ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து மாற்றுக் கட்சியிலிருந்து நகர கழக, ஒன்றிய கழக செயலாளர் பெருமக்கள் இன்றைக்கு பெருந்திரளான தோழர்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.